லைஃப்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு Tunnel குல்ல போக போகிறேங்க. T T F sir இது போடுங்க போடுங்க. எங்கள் அப்பாவும் great.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting doobies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவி விலாக pvf. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோயம்புத்தூர் தாங்க போயிட்டுருக்குறோம். ஒரு சூப்பரான ரைடு தான் ஒன்று போயிட்டுருக்குறோம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து விருதாசலம் அவுட்டரில் தாங்க நம்ம வைக்கிறோம். கிட்டத்தட்ட சரியான மழை. நம்ம வந்து சென்னையிலேருந்து சென்னையெல்லாம் போகும்போது நான் அப்படியே சொல்லிகிட்டு இருக்கேன். சென்னையெல்லாம் போயிட்டு Mayiladuthurai போயிட்டு ரிட்டன் இருக்கோம் கோயம்புத்தூர். ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணுறோம், ஓகேவா? அப்புறம் ப்ரோ என்ன ப்ரோ? ஆ தெரிவிங்க ப்ரோ. அப்புறம் உங்கள் பேர் அப்படியே பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் மனோவா? உங்கள் பேர் அமர். Okay okay. உங்கள் பேர் ப்ரோ? என்ன ப்ரோ? தனுஷ்ராஜ். ஓகே ப்ரோ. உங்கள் பேர்? T T F sir இது போடுங்க போடுங்க போடுங்க. T T F தான் முக்கியம். Okay bro, okay bro.
மறக்காம வீடியோ அப்லோட்.
ஆ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் ப்ரோ. கண்டிப்பாக. T T F bro, இது உங்களுக்காக பதிவு. உங்களுக்கு வந்து உங்களோட பிக் ஃபேன் இவர். உங்கள் பேர் T T F? T T F கிங்கா உங்கள் பேர்? Okay okay. அதனால் வேறு லெவலில் வெறியனாக இருக்கார் உங்கள் மேலே. பார்த்து இந்த பையன்லாம் விருதாசலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், ஓகேவா? ஓகே பிவிஎஃப், நம்ம வந்து கிளம்புவோம். ஓகே ப்ரோ, பாய் பாய். பார்த்து சேஃப்டியாக இருங்க, பாய். ஆ ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி, பாய் ப்ரோ. ஆ ஓகே pvf pvf நம்ம வேறு லெவலுங்க, வேறு லெவலுங்க. நம்ம இப்போ தாங்க வந்து கிட்டத்தட்ட மழை இது சோடு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இந்த கடையிலாவது டீ குடிப்போம். ஏன்னா வந்து கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. நான் வந்து நேற்று நைட்லேருந்தே வந்து சாப்பிடாம வந்துட்டேன்னா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு விருதாசலம் நம்ம அவுட்டரில் தாங்க இருக்கோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போயிட்டுருக்குறோம். கோயம்புத்தூர் போயிட்டு தான் நமக்கு ரைடே ஸ்டார்ட்டு. நான் மட்டும்தான் சிங்கிளாக தாங்க போயிட்டுருக்கிறேன். என் கூட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வருவார்ல, அவர் வந்து ஆல்ரெடி வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்கார். நம்ம அப்படியே போய் அவரே கூட்டிக்கிட்டு நம்ம அப்படியே வந்து குரூப் ரைடாக ஆரம்பிக்க வேண்டியதாங்க. இது ஒரு பெரிய குரூப் ரைடு தான், கொஞ்சம் ஜாலியாக. இதில் வந்து ஒரு யூடியூபர் வராரு, நல்லா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மோட்டோ பூ அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா வருவார். அவர் தான் என் கூட வரப்போகிறாரு, எம்டி ரைடர் அவர். ஓகே பேஃபே, அப்படியே நம்ம வந்து போயிட்டுருக்கோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதெல்லாம் ரைடர் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கும். pvf pvf இப்போ தான் pvf ஆரம்பித்தா அதுக்குள்ளே மழை பெய்யுது. pvf கர்த்தரே கர்த்தரே கர்த்தரே, இதெல்லாம் அவ்வளோ இதாக ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். pvf இப்போ தான் கேமராவை மாட்டினேன்னா மாட்டிகிட்டே அப்படியே இந்த பசங்களை அப்படியே சும்மா காமிச்சேன். ஆ பசங்க சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு T T F வெறிய ஒருத்தர் இருக்காப்புல, சரியான வெறிய இருப்பிருக்கு அவர்.
ஓகே பிஎஃப்ஏ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் ஸ்டாப்பாக கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்ரு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓட்டிட்டோம் வண்டியை. ஏன்டா இவ்வளோ தூரம் Mayiladuthurai லேருந்து விருதாசலம் வர்றதுக்கு உனக்கு எண்ணூறு தொண்ணூறு கிலோமீட்டர் எண்ணூறு தொள்ளாயிரம் கிலோமீட்டராடான்னு நீங்கள் கேட்ப கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லை பிஎஃப்ஏ, நேராக வந்து நம்ம வீட்டிலேருந்து நேற்று நைட்டே நான் கிளம்பிட்டேன். நேற்று நைட்டே எடுத்துகிட்டு போய் சென்னைக்கு போயிட்டு எனக்கு சென்னையில் வேலை சம்மந்தமாக ஒரு மீட்டிங் பிஎஃப்ஏ. அந்த மீட்டிங் போய் மழையால் பாதியிலே கேன்சல் ஆகி திரும்பி ரிட்டர்ன் வந்து Mayiladuthurai யில் போயிட்டு எனக்கு என் கூட ஒரு பிள்ளையன் வந்தார். ஓகேவா, அவரை பஸ் ஏற்றி முடியல ஏற்றி விட முடியல, ஏன்னா இந்த பக்கம் பஸ்ஸு சுத்தமாக ஓடலை. அதனால சொல்லிட்டு அவரை கொண்டு போய் Mayiladuthurai யில் விட்டுட்டு எங்கே பாருங்க பிஎஃப்ஏ ட்ரெயின் ட்ரெயின் ஏ ஜாலி ஜாலி ட்ரெயின் போகுது பிஎஃப்ஏ, ட்ரெயின் போகுது. இங்கே பாருங்க நான் எப்படி போயிட்டுருக்கேன், நல்லா சிவப்பு கலரில் ட்ரெயின். அதான் பிஎஃப்ஏ. அதோட சொல்லிட்டு அவரை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து விடிய காலம் தாங்க அப்படியே கெந்துக்கிட்டு இருக்கோங்க. நம்ம வந்து க மழை தான் எங்கே பார்த்தாலும் சோன்னு அடித்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது பிஎஃப்ஏ. எங்கேயுமே ஒரு இடத்துல வந்து பைக்கை ஒழுங்கு பைக்கே ஒழுங்காக ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு மழை பிரித்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியில சுவாரஸ்யமாக நினச்சின்னா உங்களை அப்படியே காமிக்கிறேன். ஓகே பிஎஃப்ஏ, இதெல்லாம் ரைடு கிளம்பிட்டேங்க. நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம வந்து அவினாசி கிட்ட தாங்க நிற்கிறோம். நம்ம எல்லாம் வந்து ரைடு கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட சரியான மழை படி பிரித்து விட்டு இருந்துச்சு. அதனால் சுத்தமாக விளாக் பண்ண முடியல. இங்கேருந்து தாங்க விளாக் பண்ணுறோம். ஓகேவா, ஒரு one twenty five R one five நம்ம மோட்டோ போய் எம்டி, அடுத்து வந்து நம்ம ஆள் ஃபோர் ஹண்ட்ரட், அடுத்து நம்ம வண்டி வருதுங்க. இன்னும் வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து இன்னும் ஒரு மூணு நாலு பேர் சேருவாங்க. நம்ம செல்லா குட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஓம் நமச்சிவாயா. ஓகே பேஃபே, அலப்பறை ஸ்டார்டிங். வெறித்தனமாக ரைடு போகிறோங்க. எங்கே போகிறோம் கேட்டிங்கன்னா Kerala கொச்சி தாங்க போகிறோம். அப்படியே சேஃப்டியாக போய்ட்டு சேஃப்டியாக வருவோம். நம்ம அண்ணா வேறு லெவல், எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்டோம்.
அவன் நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, கூட்டு வந்தா எனக்கு பிரச்சனை இல்லைன்ட்டு. பொண்ணோட வந்தாலும் சரி, பிள்ளையோட வந்தாலும் சரி, பிரச்சனை இல்லை. சரி, சார்ஜ் சார்ஜ்
பார்த்து பொறுமையாக போங்க.
சரி போங்க, கோயிலுக்கு போய் நில்லுங்க, கோயில் சாமி அப்படி. சரி,
ஆ போயிட்டு வரேண்ணே. நீ வரீங்களா கோயிலுக்கு?
என்னது நான் வரேன், பின்னாடி வரேன்.
கோயிலுக்கு வரீங்களா? சரி சரி வாங்க, பொறுமையாக கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு நம்ம அப்படியே வந்து தேங்காய்லாம் உடச்சிட்டு எலுமிச்சம்பழம்லாம் வச்சு நச்சுட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்ப வேண்டியதுதான் பிஎஃப். நம்ம வண்டியை டாப் பாக்ஸ் மாட்டணுங்க வெறித்தனமாக.
மாட்டிடலாம். Two fifty six bro, one T B order கொடுத்துருக்கேன், கிடைக்கல.
ah Okay okay. என்ன இது, என்ன மாடலு?
இது ஹீரோ நைன் ப்ரோ.
நைனா? சரி சரி சரி. நைனு ஒன் டிபி தாங்குமா? அப்போ டுவெல்லும் தாங்கும்ல?
ஆ அதெல்லாம் தாங்கும்.
ரைட். அப்போ வந்து அடுத்த வாட்டி ஒன் டிபி வாங்கி மாட்டணுங்க. மெமரி கார்டே பத்த மாட்டேங்குதுங்க. நம்ம கூட ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வராருல, அவரோட அப்பா தான் அவங்க. ஆனால் செம டைப்பு பிஎஃப், சூப்பராக பேசுகிறாங்க பிஎஃப். இந்த மாதிரி ஒரு டைப்பில் எனக்கு அப்பா கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, எங்கள் அப்பாவும் கிரேட். ஓகே பிஎஃப், எங்கேயாவது பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான். ஊட்டி தொண்ணூத்தொம்பது கிலோமீட்டர், கோவை நாற்பத்தோரு கிலோமீட்டர் பிவிஎஃப்ஏ பிவிஎஃப்ஏ. இப்போ வந்து நம்ம நேரம் எங்கே போய்ட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு ஒரு தேங்காய் உடச்சிட்டு இன்னும் வந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு இருபது சம்திங் கிலோமீட்டரில் இன்னொருத்தவங்க வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க.
ஒரு மூணு பேர் ஜாயின் பண்ணுவாங்க பிவிஎஃப். ஜாயின் பண்ணோட அப்படியே நம்ம வந்து கிளம்ப வேண்டியதாங்க. மோட்டோ வண்டியே பாருங்களேன், டாப் பாக்ஸ் தான் வந்துட்டு எம்டிக்கு டாப் பாக்ஸ் போட்டு இன்றைக்கி தாங்க பார்க்குறேன். செம்ம இருக்குல்ல வண்டி. பிவிஎஃப் நம்ம வந்து இந்த ட்ரிப்பு முடியறதுக்குள்ளே எல்லா வண்டியும் ஒரு ரவுண்டு ஓட்டி தான் பார்ப்போம். ப்ரோ டயரு காலியா உங்களுக்கு? Back tyre?
புரியல. ஆமாம் ப்ரோ, டயரே ஃபுல்லாக மாற்றணும்.
ஆ ஆ
டயரு இந்த இந்த ரைடு முடிச்சுட்டு மாற்றிக்கிறேன்ட்டேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
தெரியுமா, அவன் வந்து ஒரு பொண்ணோட பேசி ஒரு பொண்ணு கூட வருதுன்னு சொல்லிட்டேன் ப்ரோ.
ஆ ஓகே.
மாலை போடணும் மாலைன்னு சொன்னா மாலை போட மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஆ
பொம்பளை சோக்கு ப்ரோ அவன்.
பொம்பளை சோக்கா?
ஒரே கலர்ல ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லி என்னை ரெண்டு நாளாக உசுர வாங்கி அந்த கால் ரெக்கார்டெல்லாம் இருக்கு, நான் போட்டு காட்டுறேன்.
ஆ ஆ
கால் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். பொண்ணு வருதுன்னு பொய்ய சொல்லி ஏமாத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டான் ரைட்டு.
ஐயோ, ஓ அதனாடி தான் அழுகுறாரா?
கூட என் ஃபாலோவர் பொண்ணு ஒன்று வருதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ
அதுல இருந்து அழுகாச்சி முடிச்சுட்டு இருக்கிறான். அது வரும் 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 அவங்க கூட தான்.
ப்ரோ கேரளா ஏகப்பட்ட பொண்ணு இருக்கு ப்ரோ, வா ப்ரோ பாய் பார்க்கலாம். நான் வரலன்னு பயந்துட்டில?
ஆமாம் ப்ரோ, பயந்துட்டேன் ப்ரோ.
நான் நிஜமா நானே பயந்துட்டேன் ப்ரோ. ஆ நம்ம புள்ளைய தவிக்க விட்டேன் மேடா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான்.
உங்கள்கிட்ட நீங்கள் மட்டும் வரல, அவ்வளோதான் ப்ரோ. உங்கள்கிட்ட
ஏய் இருறா, அவனை ஊரில் வந்து சட்னி ஆக்கிறடா அவனே இருறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கு வச்சு. ஐயோமே இந்த ரைடுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஆகிடக்கூடாது. நாங்களும் ஐயோ செருப்பு கட்டல, சாரி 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 ப்ரோ. பிவிஎஃப் ஐயோ கடவுளே சாமி, சாரி சாமி, பிவிஎஃப்னு சொல்லிட்டேன் பழக்க தோசையில். ஆஞ்சநேய சாமி, நாங்கள் போகிற எல்லாருமே பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும், யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அது முக்கியமாக நம்ம வந்து இத்தனை பைக்கு போகிறோம், கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக வரணும் பி சாமி, ஓகேவா? பிவிஎஃப்னே வருது, நீங்களும் ஒரு பிவிஎஃப் தான். ஓகே சாமி, நாங்கள் பத்திரமா போயிட்டு பத்திரமா வரோம், எங்கள் கூட துணைக்கு வாங்க. ஓகே
உங்க கையால பத்த வச்சு விடுங்க ப்ரோ. ரைடு கேரளா ரைடு தீயா இருக்கும்.
கடவுளே.
வா கடவுளே. ஐபோன் எடு ப்ரோ. ஐபோன்ல புடிச்சு நீ குடிக்கிறேன் பார். ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டு வந்துடலாமா நம்மளும் மசூதி?
அக்கா தான்க்கா, சாரிக்கா, இருபது ரூபா தான் இருக்குது. ஆ
அக்கௌண்ட்ல இருக்கு, கோச்சிக்காதீங்க.
அக்கௌண்ட்டில் இருக்குக்கா. பிஎஃப் நம்ம வந்து அலப்பறை ஸ்டார்டிங் அலப்பறை ஸ்டார்டிங் பண்ணலான்னு பார்த்தா மழை பெய்யுதுங்க, வேறு வழியே இல்லை. எங்கே மழை பெய்யாமல் இருக்கோ அங்கே போய் நம்ம ஆன் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம லைஃப்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டனல்குள்ளே போக போகிறோங்க. வேற மாதிரி வேற மாதிரி பிஎஃப். இது வரையுமே மழை பாருங்க, இங்கே பாருங்க மழை. என்ன bro
Tunnel tunnel P F first time நானும் போகிறேன்.
பாருங்க டனலை, ஆசையாக இருக்குங்க. இது உள்ளே போட போகிறே ஜாலி. சரிட்டு என்னடான்னு சொல்லிட்டு கேமரா ஆஃப் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். இதான் வேறு வழி இல்லை பிஎஃப், என்னால் முடியல பிஎஃப். இங்கே பாருங்களேன் டனலை பாருங்கள் பிஎஃப். என் லைஃப்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் டனலுக்கு உள்ளே போகிறேன். ஆஹா, ஒரு மலையை குடஞ்சி எத்தனை அளவுக்கு செஞ்சுருக்காங்க பாருங்க. ஏஹே ஜாலி, ஹே pvf டனலுக்கு டனலு டனலுக்குள்ள பூந்துட்டோம். ஆஹா ஆஹா, வெறித்தனம் வெறித்தனம் தான் pvf. இப்போ பாருங்கய்யா எப்படி குடஞ்சி வச்சுக்கிறாங்கன்னு. அங்கங்கே அது மேலே வேறு ஃபேனு மாதிரி வச்சுருக்காங்க pvf. மோஸ்ட்லி வந்து இதோட அந்த ஹீட்னஸ் வெளில போகணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அங்கங்கே ஸ்பீடு லிமிட் கேமரா வச்சுருக்காங்க, எல்லாத்துக்கும் ஸ்பீ ஸ்பீடு லிமிட் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க pvf, டனல்லே குடஞ்சி இன்னொரு அந்த பக்கம் டனலில் கிராஸ் பண்ணி போகிறது pvf. பாடி வெறித்தனம் சாமி வெறித்தனம். நம்ம பசங்களாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. டனல் முடிய போகுதுங்க. ஆஹா, ஆனால் கிட்ட ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த டனலு. மலையை குடஞ்சி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டனலுக்குள்ளே வரும்போது எனக்கு ஒரு பாட்டு தாங்க ஞாபகம் வருது. இந்த ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமான்னு ஏதோ ஒரு சாங் ஒன்று இருக்குது. அது சரியாக எனக்கு தெரியல, ஆனால் அது நல்லா இருக்குங்க அந்த சாங்கு. நம்மளோட ஃபாக் லைட்டு பாரு, இங்கே பாருங்களேன், ஒன் சைடு தான் எரியுது, ஒன் சைடு எரியாது. அது சுத்தமாக தண்ணி உள்ளாரப்ப வந்து ஷார்ட் ஆயிடுச்சு, வீணாக போயிடுச்சு pvf. ஒரு பக்கம் ஃபாக் லைட்டு. ஓகே pvf, அட போ போ கன்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இந்த நைட் நேரத்தில் என்னத்தை காமிக்கிறது, போகிற வழியில் ஏதாவது சுவாரஸ்யமாக நினச்சின்னா காமிக்கிறேன். ஓகேவா?
Be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.